கடக ராசிக்காரர்களே, ஒரு பொருள் கிடைக்கும்போது அதனுடைய அருமை தெரியாது. அது தொலைந்த பிறகுதான் அதனுடைய அருமை பெருமையெல்லாம் நமக்கு தெரிய வரும். சிலதெல்லாம் கிடைக்கும்போது அதை சரியாக பயன்படுத்திக்கணுங்க. அதை சரியாக பயன்படுத்திக்காமல் நீங்கள் அப்படியே அலட்சியமாக இருந்துருவீங்க. ஆனால் அந்த வாய்ப்பு மறுபடியும் கிடைக்கலையே அப்படின்னு ஏங்குவீங்க. அதனால தாங்க காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. எங்கும் எப்போதும் சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதை சரியாக பயன்படுத்தி கொள்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள் தாங்க. உண்மைதானே? கமெண்ட்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று போய் நாளை வா அப்படின்னு ஒரு கதை. இந்த சனீஸ்வர பகவான் இந்த சனி ஒருத்தரை பிடிக்க வரும்போது இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாராம் பிள்ளையார். அது மாதிரி நம்மளை பிடிச்ச சனி வெளியே போகணும். இப்போ நல்ல தேவதை, தர்ம தேவதை மகாலட்சுமி இப்போ வீட்டுக்கு வரா, நம்மளை தேடி வரா. இப்போ சனி சொல்லிட்டாரு, இன்னும் எனக்கு டைம் இருக்குது, இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா அப்படிங்கிறாரு. இப்போ மகாலட்சுமி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தர்ம தேவதை இந்த கடகராசிக்கு ஒரு அற்புதத்தை நடத்த போகிறாங்க. எப்படிப்பட்ட அற்புதம் நடக்க போகுது அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு கனவு வரப்போகுது. நீங்கள் ஒரு நல்ல கனவை காண போகிறீங்க. இந்த நல்ல கனவை நீங்கள் காணும்போது நீங்கள் நாளைக்கும் காணலாம், நாளான்னைக்கும் காணலாம், 40 நாள் கழிச்சும் காணலாம். ஆனால் சீக்கிரமாக கனவு காணப்படும் அப்படின்னு மனசில் முதல்ல நம்பிக்கையை வைங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறமா காணலாம்னு நினச்சிக்க கூடாது. அதே மாதிரி சில பேர் சொல்லுவாங்க, நாமெல்லாம் எங்கெங்கே நல்ல கனவு வரப்போகுது அப்படியும் நினச்சிடக்கூடாது. இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்கிறாரு மகாலட்சுமியை. ஏன்னா அப்படி ஒரு புடியில் இருக்கிறோம் நம்மெல்லாம். அஷ்டம சனியில் கடகராசிக்கு அதனால் ஆட்டி வைக்குது. சரி, மகாலட்சுமி என்ன பண்ணுறா, இந்த தர்ம தேவதை என்ன பண்ணுது, ஒரு ரூட்டு போடுது. சரி, சனியை இப்போ இங்கேருந்து பெரட்ட முடியாது, இன்னும் டைம் எடுக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து சொன்ன சொன்ன டைம் மாற்றுறதுக்கு இன்னும் டைம் ஆகும். அவர் அப்படி தான். நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க, கடகராசி பிள்ளைங்கள்லாம் ஏதாச்சும் ஒன்று மாற்றி வெட்டணும்னு நினைக்கிறாரு தர்ம தேவதை மகாலட்சுமி. அப்போ என்ன பண்ணுறாரு, கனவு மூலமாக கனவு காண ஆரம்பிக்கும் போது நம்ம உடம்புக்குள்ளே நல்ல கனவு பாஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ சனியால் அங்கே இருக்க முடியாது. என்னடா இவன் நல்லதாக ஆரம்பிச்சிட்டான், நல்லது வந்துச்சுன்னா நம்ம விலகணும் அப்படின்னு சனி விலக ஆரம்பிப்பார். இதை நான் சொல்லலை, சுவாமி சொல்கிறது அதான். அதனால் நல்ல கனவுகள் கிடைக்கும். அந்த கனவு உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் இடைஞ்சலாக இருந்த விஷயங்கள் விலகிற மாதிரி கனவு காணுவீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பிடிச்ச விஷயத்த கனவு காணுவீங்க. ஐ படத்தில், சங்கர் டைரக்ஷனில் ஐ படத்தில் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், எப்படி இருந்தது விக்ரம் நடித்த படம், அதில் வந்து ஒரு பாட்டு ஒன்று இருக்கும். அதில் எப்படின்னா அந்த பூக்கள்லாம் எப்படி இருக்கும், அந்த பாட்டு மாதிரி நமக்கு பளிச்சுன்னு நல்லது நடக்க போகுது. இதுதான் இப்போ கடகராசிக்கு மகாலட்சுமி அதை தான் கொடுக்க போகிறாங்க. இது போன்ற கனவுகள் உங்கள் மைண்டில் வந்ததுன்னா அந்த கனவு நடக்க போகுது. அந்த கனவு வர்றதுனால கெட்டது விலக போகுது. இப்போ கனவு காணுவோமா? சனீஸ்வர பகவானை எப்படி நம்ம அனுப்புகிறோம்? நல்லது காண ஆரம்பிக்கும் போது நம்ம வேலை முடிஞ்சிச்சுன்னு கிளம்புவோன்னு கிளம்ப போகிறாரு. ஏறத்தாழ இதுதான் உண்மை. இந்த சூழ்நிலைக்காக சரியாக பயன்படுத்திக்கங்க. இந்த மாதிரி நேரத்தில் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. அது என்ன கண்மூடித்தனமாக நம்புறது அப்படின்னா, ஏன்னா கடகராசிக்காரங்க ரொம்ப நம்புவாங்க. முதல்ல பக்கத்தில் உள்ளவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்க்கணும். பேசிட்டு வந்தால் சில பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களாம் நம்பக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா பேசுவான், சில பேர் பார்த்தீங்கன்னா கையெல்லாம் தட்டி ஆரவாரமாக பேசுவாங்க, அவனையும் நம்பக்கூடாது. கையெல்லாம் தட்டி ஆரவாரம் பண்ணுறவனும் நம்பக்கூடாது. செயலில் யார் உங்கள் பக்கத்தில் இருக்காங்கன்னு பார்க்கணும். செயலுக்கு காரணமாக இருக்கிறவங்கள நம்புங்க. இல்லைனா சும்மா இருங்க, செலவு பண்ணாதீங்க. நம்பிக்கையோடு செலவு பண்ணிங்கன்னா கடகராசி நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியாத ஒரு விஷயத்தில் போய் காலை வைக்காதீங்க. தெரிஞ்ச விஷயத்தில் மட்டும் கடகராசிக்காரவங்க காலை வைங்க. தெரியாத விஷயத்தில் காலை வச்சு காலம் வெள்ளம் இழுத்துட்டு போயிடும். புரியுதுங்களா உங்களுக்கு? சில பேர் உங்களுக்கு கதையெல்லாம் கட்டுவாங்க, நீங்கள் அப்படி இப்படி அப்படிலாம். அதனால் உஷாராக இருங்க. யார்கிட்டையும் பேசும்போது சீக்கிரட்லாம் சொல்லாதீங்க, பிளானிங்லாம் சொல்லாதீங்க. நேரம் வரும், உங்களுக்குன்னு ஒரு நட்பு வரும். அந்த நேரத்துக்காக பொறுத்துருங்க. அதுதான் கனவு மூலிமா உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. இப்படிப்பட்ட அந்த கடகராசிக்காரர்களுக்கு தற்போது வந்து பார்த்தீங்கன்னா லாபம் கிடைக்க போகுது. அதுவும் பிடித்தமான லாபம் கிடைக்க போகுது. அன்பு கொண்டு லாபம் கிடைக்க போகுது. ஒருத்தவங்களை நம்புறது லாபம், சக்தி லாபம். டிரைவிங் கற்றுப்பீங்க, சில மிஷினை இயக்கிறதுக்கு கற்றுப்பீங்க, சில பேர் தொழிலை தொடங்குறதுக்கு கற்றுப்பீங்க, அரசியலை கற்றுப்பீங்க, கலை உலகத்தில் இருக்கக்கூடிய நடிப்புத்துறையை கற்றுப்பீங்க, டைரக்ஷன் கற்றுப்பீங்க, ஏதோ ஒன்று கற்றுப்பீங்க. இந்த கற்றுக்கிறதுனால நல்லது நடக்க போகுது. ஸோ இப்போ ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு நண்பனாக காட்சி தரப்போகுது. நேரம் நண்பனாகுது. இந்த கொடை வள்ளலாக இருக்கிறதெல்லாம் தூக்கி ஓர வைங்க. நிறைய செலவு பண்ணுறதெல்லாம் தூக்கி வைங்க. செலவே பண்ணாதீங்க. சில செலவுகள்லாம் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும், அது பண்ணுங்க. அதுக்குன்னு செலவே பண்ணாமல் இருந்துடாதீங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து மாறிடுவாங்கன்னு நம்பாதீங்க. இந்த நேரத்தில் யாரும் மாற மாட்டாங்க. கெட்ட விஷயங்கள் விலக போகுது, கெட்டவர்கள் விலக போகிறாங்க, கேடு கெட்டவர்கள்லாம் விலக போகிறாங்க. உங்களை வச்சு சம்பாதிக்கணும்னு நினச்சாங்க பாருங்க, அவன் விலகிடுவான். உங்களை வந்து ஏமாற்றணும்னு நினச்சாங்க பாருங்கள், அவங்க விலகிடுவாங்க. உங்கள் வயிற்று எரிச்சலை கொட்டிக்கிட்டாங்க பாருங்கள், அவங்க விலகிடுவாங்க. உங்களை எப்படியாவது வீணாக்கணும்னு நினச்சாங்க பாருங்கள், அவங்க விலகிடுவாங்க. உங்களுக்கு கெட்டதே நடந்தாலும் அதை பார்த்துட்டு சும்மா இருந்தாங்க பாருங்கள், அவங்களும் விலகிடுவாங்க. அப்போ இது விலகிற நேரம், கெட்டது விலகும், கெட்ட சக்திகள் விலகும். இதை நீங்கள் நம்புங்க. கால பைரவர்னு சொல்லுவாங்க, பைரவர். அந்த பைரவரை மட்டும் வழிபாடு பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு கெட்டது விலகும், கெட்டவர்கள் விலகுவாங்க. செய்வினை, கோளாறு, பிளாக்மெயிலு, திடீர்னு வாயை விட்டுறாதீங்க. ஒருத்தவனை இப்படி நம்பிட்டேன் அப்படி நம்பிட்டேன் புலம்பாதீங்க. இப்படிப்பட்ட கெட்ட விஷயங்கள்லாம் டோட்டலாக விலக போகுது. இது வரைக்கும் மாறிடுவாங்க அப்படின்னு நினச்சவங்க எல்லாம் அவங்களாம் விலகிடுவாங்க, மாற மாட்டாங்க. அவங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருப்பாங்க. விலகவும் உங்களால் முடியாது. நமக்கு பிடிச்சவங்க மாறிடுவாங்கன்னு கனவு காணக்கூடாது. நீங்கள் வெற்றி பெறக்கூடிய கனவு, ஐ படத்தில் வரக்கூடிய கனவு, அந்த பாட்டில் வரக்கூடிய கனவு, அப்படி சொல்கிறேன், பிரம்மாண்ட கனவு, அது நடக்க போகுது. படிப்படியான முன்னேற்றத்தை நீங்கள் அடைய போகிறீங்க. இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கைக்கு நிச்சயம் பிரகாசத்தை கொடுக்க போகுது. நம்ம காணக்கூடிய கனவு இப்போ பலிக்கக்கூடிய நேரம். இதுதான் நம்ம பேசிக்கிட்டு வரோம். ஏதோ ஒரு கனவு நமக்கு பலிக்க போகுதுன்னு இதுதான் நம்ம பேச போகிறோம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய துஷ்ட சக்தி, துர்சக்தி வெளியே போகுது, நல்ல சக்தி உள்ளே என்ட்ரி ஆக போகுது, கனவு பலிக்க போகுது. இந்த மாதிரி பதிவுகள் கேட்கும்போது நம்ம ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். மனசை கான்ஃபிடண்ட்டாக வச்சுக்கணும். மனிதனுடைய லெவல் வந்து கான்ஃபிடென்ட் லெவல் என்றைக்குமே குறையக்கூடாது. இந்த கான்ஃபிடென்ட் லெவல் குறையாமல் இருந்தால் தான் நமக்கு நல்லது நடக்கும். சகோதரர்களே, உறவுகளே, நண்பர்களே, உங்களுக்கு நான் மீண்டும் இந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். ஒரு மனுஷனுடைய பவர் எது? அவனுடைய மனபலம். மனசில் பலம் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் நெருங்க முடியாது. அதே ஒரு மனபலம் குறைஞ்சதுன்னா சொல்லுவாங்களே, யானை இழைச்சதுன்னா எறும்பு உள்ளே போகுதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்மளை யார் வேணாலும் அட்டாக் பண்ணுவாங்க. அதனால் நம்ம மனசு உடையாமல் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம தைரியமாக இருக்கணும். என் உறவுகள் தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருந்தீங்கன்னா மற்றவங்க பார்த்துட்டு பயப்படுவாங்க. ஆஹா, இவர் வந்து தைரியமாகவே இருக்கார், இவருடைய தைரியம் இன்னும் குறையலை, அப்போ நம்ம உள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு. அப்போ நான் ஒரு கனவு வரும்னு சொன்னேன். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய கனவு இப்போ பலிக்க போகுது. அந்த நல்ல கனவுகள் கண்டிப்பாக பலிக்க போகுது. சாமி, நான் கெட்ட கனவு கண்டுட்டேனே, என்ன பண்ணணும்னு தோணும். கெட்ட கனவு கண்டிங்கன்னா அந்த கெட்டது விலக போகுதுன்னு அர்த்தம். நல்ல கனவு பலிக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது வரைக்கும் நமக்கு யாராச்சும் தொந்தரவாக இருந்தாங்க, பிரச்சனையாக இருந்தாங்க, வில்லங்கமாக இருந்தாங்கன்னா விலகிடுவாங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு அரியணையை எதிர்பார்க்குறோம், ஒரு ராஜ வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்குறோம், ஒரு சுப வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்குறோம், நிறைய விருப்பங்களை எதிர்பார்த்துருக்குறோம், நிறைய நண்பர்களை எதிர்பார்த்துருக்குறோம், சுபமான சூழ்நிலையை எதிர்பார்க்குறோன்னா அதெல்லாம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த நேரம் நமக்கு கனவு ரொம்ப பலத்தை கொடுக்கும். இதுதான் கனவு சாஸ்திரம். இந்த காலகட்டத்தில் பிறந்த நீங்கள் தெய்வ பலத்தால் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்தை எளிமையாக அடைய முடியும். அதுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் மனசில் தெளிவுபடுத்திக்கணும். நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா வாழ்க்கையில் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, குழப்பம் அடையக்கூடாது. இந்த மனம் குழப்பம் அடைஞ்சிச்சுன்னா யாரும் ஒத்தாசி பண்ண மாட்டாங்க. அது இன்னும் ரணகலமாக்க தான் பார்ப்பாங்க. உண்மை தானே? கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல்ல ஒரு தப்பு நடந்துச்சுன்னா நம்மக்கிட்ட தான் குறை சொல்லுவாங்க. நீ சரியாக இருந்திருந்தால் அது நடந்திருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்மளாலேயே அந்த தப்பு நடந்திருக்காது, அது காலத்தோட கட்டாயம். ஆனால் முதல்ல கெட்ட பேர் வாங்குறது, அவ பேர் வாங்குறது நம்மளாக தான் இருப்போம். முதல்ல ஒரு தப்பு நடக்குதுன்னா அவங்கள குற்றம் சாட்டாதீங்க, குறை சொல்லாதீங்க. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையினால் அந்த தப்பு நடக்குது. சூழ்நிலை தான் காரணம். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல கோவப்பட்டு திட்டுறதுனால அந்த இடத்துல நல்லது நடக்க போகிறதில்ல, நடந்த தப்பு மாற போகிறதில்ல. அப்போ கூட்டாக சேர்ந்து அந்த தப்பை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். முதல்ல பிரச்சனையில் உள்ளவங்க நம்மளை மீட்டு எடுக்கணும். இது எல்லாம் தான் நம்ம கணக்கில் கொண்டு வரணும். அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கனவு மெய்ப்படும், கண்ட கனவு நடக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும்போது நம்மளுடைய கான்ஃபிடென்ட் லெவல் கரெக்டாக இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு ரொம்ப தேவை கான்ஃபிடென்ட் லெவல். கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயத்தில் இருக்கணும். கான்டாக்ட் அதிகமாக இருக்கணும். இது மாதிரி நேரத்தில் நிறைய மனிதர்களை சந்திக்கணும். கான்டாக்ட் லெவல் அதிகமாக இருக்கணும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நம்ம கமிட்மெண்ட்டில் இருக்கணும். ஏதாச்சும் ஒரு பிளான் போட்டு நடத்திக்கிட்டே இருக்கணும். கார் வாங்குறத பற்றி யோசனை பண்ணால் கார் வாங்கணும். வீடு வாங்குறத பற்றி நினச்சிங்கன்னா வீடு வாங்குறத பற்றி செயல்படணும். ஏதாச்சும் ஒன்று நடத்திக்கிட்டே இருக்கணும். இந்த மூளையை சும்மாவே இருக்க விட்டுறக்கூடாது. அது வந்து ஆபத்து. அந்த செல்ஃபோனே பார்த்துட்டு இருந்தால் வேஸ்ட்டு, வேலை முடிஞ்சு போயிடும். அதை பயணம் பண்ண ஆரம்பிச்சிடும். வேண்டாம், கான்ஃபிடண்ட்டாக இருங்க. அதே மாதிரி கவனம் குறையக்கூடாது. ஒரு விஷயத்தில் கவனமாக இறங்கிட்டீங்கன்னா அதுலேருந்து வெளியவே வரக்கூடாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த காரியத்திலே இருக்கணும். கான்ஃபிடென்ட். மனுஷனோட தொடர்பு அதிகப்படுத்திகிட்டே இருக்கணும். அதுவும் எப்படி வயசில் பெரியவங்களோட தொடர்பு அதிகமாக இருக்கணும். நல்ல அதிகாரத்தில் உள்ளவங்க தொடர்பு ஏற்படுத்தணும். நம்ம மட்டும் சின்ன புள்ளத்தனமாக நடந்துக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம முன்னேற முடியும். பெரியவர்களோட தொடர்பு, நம்ம தைரியமாக ஒருத்தவங்ககிட்ட போய் பேசணும். 4 IAS அதிகாரிகள், 4 IPS அதிகாரிகள், பெரிய மனுஷங்க, வேல்யூபிள் பர்சன், இவங்களையெல்லாம் நினச்சி பார்க்கணும். இவங்களையெல்லாம் பார்த்து திங்க் பண்ணணும். அப்போ தான் லைஃப் சக்ஸஸ் ஆகும். அதெல்லாம் விட்டுட்டு எதையுமே பார்த்துட்டு கீழவே போயிடக்கூடாது. இதெல்லாம் இன்றைய நடக்கக்கூடிய சந்தோஷம். இது இந்த நிமிஷத்தில் முடிஞ்சிடும். ஆனால் நம்ம நினைக்கக்கூடிய கோல் கான்ஃபிடண்ட்டாக நம்மளுடைய எதிர்காலத்தை பற்றி யோசித்தா நல்லா இருப்பீங்க. நம்புங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, பெரிய மனுஷங்களோட பழகுங்க, பெரியவர்களுடைய குணநலங்களை எடுத்துக்குங்க. உங்களுடைய மனநிலை நல்லா இருக்க போகுது. ராஜ வாழ்க்கை கிடைக்க போகுது. நீங்கள் கண்ட கனவு நடக்க போகுது. வாழ்க்கையில் உள்ள கெட்ட கனவுகள்லாம் விலக போகுது. கான்ஃபிடண்ட்டாக இருங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, கவனம் கரெக்டாக இருக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா ராஜ வாழ்க்கை கண்டிப்பாக உண்டாகும். நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த ஆண்டு எப்படி போச்சுன்னு. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.